சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
ஏமா வாமா தங்க, வாமா உட்காரு உட்காரு. என்னம்மா எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிள்ளைய குட்டி வெளியா நீ விட்டு தனியாக வந்திருக்க. நீ வரமா, வாய முடுமா, எரிச்சலை கிளப்பிட்டு வந்ததும் பொல்லாதம்மா வீட்டை பத்திய ஞாபகப்படுத்திட்டு இருக்க நீ. அது என்னட்டியா, நான் இருக்கிறது தானே சொல்லுறேன். என்னாச்சு, சண்டை போட்டு வந்துட்டியா? ஏம்மா நான் எங்கம்மா சண்டை போட்டேன்? என் மாமியார் தாம்மா உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கு. நான் சொல்ற பேச்சே அது கேட்க மாட்டேங்குது. அதான் பிரசாந்தி கிறக்கட்டுன்னு போட்டு வந்துட்டேன். என் வீட்டுக்கார்ட்ட ஒன்றும் சொல்லலை. அவர்கிட்ட போய் சொன்னேன்னா அவர் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு அலைவார். நமக்கு என்னன்னு போட்டு வந்துட்டேன். பிள்ளையை விட்டுட்டு வந்தாதான் தெரியும். அப்பிள்ளைய நல்லா வளர்க்கட்டும். பிள்ளைய வளர்க்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னை கூப்பிட வருவார்ல, அப்போ வச்சுக்கலான்னு விட்டுட்டு வந்திருக்கேன். யாட்டி அதெல்லாம் சரிட்டி, அதுக்கு பச்சை பிள்ளைய அப்படியாட்டி விட்டுட்டு வருவேன். என்ன கோவனாலும் அவர்கிட்ட நம்ம பேசிக்கலாட்டி. ஆமா, அவர் ஏன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு. வர வர உன் பேச்சை கேட்டு கிழிச்சாரு. முதல்ல உன் பையன் உன் பேச்சை கேட்கறானான்னு பாரு. ஆமாடி சரிதான், என் பையனே இப்படி இருக்கிறப்பான் உன் வீட்டுக்காரனை நான் என்னத்த சொல்றது? ஏமோ என்னமாச்சு, நீ ஏம்மா திடீர்னு டென்ஷன் ஆகுற? பின்ன டென்ஷன் ஆகாம இன்னும் என்ன டீ பண்ண சொல்ற? கொஞ்ச நேரம் முன்னாடி தாண்டி நீ வர முன்னாடி இங்க ஒரு பிரளயமே ஆயிட்டு என்ன ஆட்டம் ஆடுறாங்கிற. ஏ அப்பா, இவளை வச்சுக்கிட்டு என்னால இருக்க முடியலம்மா. பாரு உன் அத்தைக்காரி ஒன்று எவ்வளோ கொடுமைப்படுத்துற, நான் என்ன அப்படியா படுத்துற?
ஏம்மா விடுமா, அது அப்பயே முடிஞ்சிச்சுல. அதே பத்தி எவ்வளவு நேரம் தான் பேசிட்டே இருப்ப.
பாத்தியாட்டி உன் அண்ணனே ஆ பொண்டாட்டிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு வாரான்னு. அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, பொண்டாட்டின்னு ஆரம்பிச்சாலே சொம்ப தூக்கிட்டு போயிடுவான். இப்போ வர வர கண்ணை காட்டுனா போதுமா, அப்படியே பொட்டி பம்ப அடங்கிடுறான்.
என்ன ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது. எங்க அம்மா அடுத்து என்னை தான் வச்சு செய்ய போறா போல.
ஏம்மா பார்த்துக்கோ, இப்படியே போனால் உன் பிள்ளை உனக்கு இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். பார்த்து பக்குவமாக நடந்துக்கோ, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ, இவ வாய் அடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவ்வளவுதான், எங்க அம்மாட்ட மூட்டி விட்டு விட்டு ரெண்டாக்கிறோம் போலயே. தங்கச்சி ஜூஸ் குடிக்கியாமா?
வேணாம்
ஆ சரி சரி, அப்ப காப்பி குடிக்கியாமா?
வேணானே, எனக்கு ஒன்றும் ஏன் கேட்க?
ஏன்னா வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு குடியேன்.
என்ன நக்கலா?
பின்ன வந்ததுல இருந்து சும்மா வள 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 வளன்னு வாயை மூடிட்டு இருக்கியா கொஞ்ச நேரம். அது வாயை மூடிட்டு இருக்கிறது எதையாவது குடி, அப்பதான் உன் வாய் மூடும்.
ஏமோ பாத்தியம்மா உன் பிள்ளைய அண்ணியை பத்தி ஏதாவது சொல்லணும்னா உடனே சப்போர்ட்டுக்கு வரான் பாத்தியா? நீ ரொம்ப பாவமா, உன் பையனை அப்படியே அவன் மாத்திட்டா. ஐயோ போ. ஏடா என்னடா நீ அவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறியோ?
ஏழரை ஸ்டார்ட் ஆயிட்டு உள்ள போவோம். அவ என்ன சொல்ல போறாளோ? ஏம்மா நீயாச்சும் உன் பொண்ணாச்சுமா, சொல்றது ஏதாவது காது கொடுத்து கேட்கறீங்களா? நான் பொதுவாக தான் சொன்னேன், உடனே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிய. எனக்கு என்ன, எனக்கு வேலை இருக்கு, உள்ள போறேன்.
பாத்தியா நான் சொல்லுதல்ல அப்படியே மாத்திட்டா அண்ணனை. நீ என்னம்மா இப்படி இருக்க? என் வீட்டுக்காரர் என்னை தாண்டி ஒரு வார்த்தை பேச மாட்டார் தெரியுமா? இப்போதான் ஏதோ சண்டைன்ட்டு நான் வந்திருக்கேன். மற்ற நாள்லாம் சண்டை போட்டேன்னா அவர் அம்மாவை தான் எங்கேயாவது அனுப்புவார். நீ என்னம்மா நீ இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட போலியே. உடனே அவ பிரித்து வெளில அனுப்புனான்னு அனுப்பிடுவா போலம்மா. உனக்கு திறமையே இல்லைம்மா, ஏம்மா அப்படி இருக்க நீ? அப்படியே சொல்லுற, அப்படியே பிடிச்சிட்டாட்டி. ஆமாட்டி, என் பிள்ளை இங்கே என்ன என் பேச்சு கேட்கான். ஏட்டி ரெண்டு நாள் இருட்டி, அவளை ஒரு வழி பண்ணிட்டு தாண்டி நீ ஊர் பக்கம் போற. என்னம்மா ஊர்லே இல்லாதவ மாதிரிதாம்மா இவ பிள்ளைய பத்த மாதிரி என்ன ஆட்டம் போடுதான் என் மாமியாக்காரி. வரட்டும் வரட்டும், அவ வந்ததும் வச்சுக்கிறேன்.
ஐயோ இவளை எப்படி சமாளிக்க, புலம்பிட்டே வேற இருக்காளே. ஏ டீ.
என்ன சொல்லியோ, உன் தங்கச்சி வந்துட்டாளே?
ஆமா டீ, இப்ப தடி வந்திருக்கா. ஹாலில் உட்காந்து எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா டீ.
ஓஹோ, வந்ததும் அம்மாவும் பிள்ளையும் மீட்டிங்கை போட்டுட்டு இருக்காளுகளோ. சரி, எதுக்கா வந்தாலாம், எப்போ கிளம்புவாளாம் கேட்டியா நீ?
ஏ டீ, ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கேன். அவ மாமியா கூட சண்டை போட்டு வந்திருக்காளாம் டீ.
மாமியா கூட சண்டை போட்டு வந்தாளா? ஐயோ பாவம், அந்த அம்மா எவ்வளோ ஒரு அமைதியான பொம்பளை தெரியுமா, வாயவே திறக்காது. அதை போய் இவ பாடா படுத்துதா. வாரத்துக்கு ஒரு சண்டையை போட்டு அந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை இழுத்து விடுறதே வேலையா வச்சிருக்கா உன் தங்கச்சி. இப்படி தங்க மாதிரி ஒரு மாமியா கிடச்சி அதுக்கிட்ட வாழ முடியாம என்ன பாடுபடுத்துதா. என்ன மாதிரிலாம் மாமியா கிடச்சிருந்தா இவ அவ்வளோதான்.
ஆமா டி, தெரியும் டி. சரி டி, ஒரு ரெண்டு நாளைக்கு பொறுமையா போட்டி இருந்துட்டு போகட்டும். இல்லைன்னா ரொம்ப ஆடுவாட்டி. அமைதியா இருட்டி.
என்னது நான் அமைதியா இருக்கணுமா? இது யார் வீடு? என் வீடு. என் வீட்டில் நான் ஏன் அமைதியா இருக்கணும்? இந்தாரியா, எனக்கும் அவளுக்கும் செட் ஆகாது பார்த்துக்கோ. போன தடவை வந்தப்போ என்கிட்ட சொல்லுதா, எனக்கு இருபத்தஞ்சி பவுனு போட்டாங்க, உங்களுக்கு வெறும் பத்து பவுனு தான் போட்டிருக்காங்க, அதுவும் மொத்தமாக கூட போடலை, பிரிச்சு பிரிச்சு அப்படின்னு சிரிக்கா. அவ நல்லா ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கா, இருபத்தஞ்சி பவுன் போடுவா. நான் என்ன அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கேன்? நூறுரூவா இரநூறுவான்னு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குற, ஆ உனக்கு பத்து பவுன் போதாதாயோ?
இது சரிப்படாது, அவளுக்கெல்லாம் பொங்கி போட முடியாது. நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ எதுக்கிட்டி உங்க அம்மா வீட்டுக்கு?
எதுக்கா? உன் தொங்கச்சி மட்டும் போகலாம், ஜாலியாக ரெண்டு நாள் டேரா போடலாம். நான் சமைச்சு போட என்ன இழிச்சவாயா? நீயாச்சும் உங்கள் அம்மா வச்சு
ஏ ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
போயா.
ஐயோ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஏட்டி நைட் ஹைட்ல டி, காலையில் போட்டி உங்க ஊரில் பச்சை இருக்காதுல்ல?
ம், அதுவும் சரிதான், காலையில் போகிறேன்.
ஆ சரிம்மா சரி. ஆ நைட்டுக்கு ஏதாவது சாப்பாடு பண்ணியிருக்கியா?
என்னது?
இல்லை டி, பண்ணியிருக்கியா இல்லையான்னு கேட்கேன்.
ஆ ஒன்றும் பண்ணல, இப்போ தான் ரெடி பண்ணேன். உங்கள் அம்மா தான் அழைச்சிட்டால. சோறுலாம் இல்லை, கடையில் வாங்கி சாப்பிட சொல்லுங்கள், நான் கோயிலில் சாப்பிட்ருவேன்.
சரிம்மா சரி சரி சரி, போய் நீ ரெஸ்ட் எடு, கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் நான் கடையில் வாங்கிக்கிறேன்.
அது மற்ற நாள்லாம் வெளியில் வாங்கி தாங்கன்னா வெளியில் எதுக்கு செலவு அண்டா இண்டா அப்படிம்பாரு. இப்படி ஒரு சண்டையை போட்டோன்னே தன்னால் போய் வெளில வாங்கிட்டு வர்றாரு. மாதத்துக்கு இப்படி ஒரு சண்டையை போட்டால் தான் சரிப்பட்டு வரும் போல.
ஏமோ கடையில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், உனக்கும் தங்கச்சிக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஏல கடையிலெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டில் சாப்பிட்டுக்குவான். உன் பொண்டாட்டி செய்ய சொல்லு.
அம்மா இப்போ தான் அவகிட்ட பேசினேன், அவளுக்கு தலை வலிக்குதான், அதனால போய் படுக்க போயிட்டா.
என்னது தலைவலிக்கா? கொஞ்ச நேரம் முன்னாடி தான் நல்லா நல்லா இருந்தா.
ஆமாம்மா, ஆனால் இப்போ அவளுக்கு தலை வலிக்குதான். சரி அவளை போட்டு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, நான் கடையில் போய் வாங்கிட்டு வரேன், ஒரு நேரத்துக்கு தானே.
பாத்தியாமா எல்லாம் நடிப்பு. ஆமாட்டி நீ வந்துட்டல அதான் பொறாம.
சரி நீங்கள் இப்படி பேசிக்கிட்டே இருங்க, நான் கடையில் போய் ரெண்டு தோசை இட்லி வாங்கிட்டு வரேன். கேட்டா பதில சொல்லாமல் எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு.
இவன் என்னட்டிய, இவனுக்கு என்னட்டி ஆச்சு சிலுத்துக்கிட்டு போறான்? அதாம்மா நீ பொறுமையா இருக்குன்னு உன்னை அவ ஆட்டி பாக்கா. அண்ணனும் பாரு அவ பக்கத்துல இழுத்துக்கிட்டா. இனி அவளைதான் நீ. ஆமாட்டி இனி கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இருக்கட்டும், நாளையிலேருந்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரிலாம் இருக்கும். என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருட்டி, நாளைக்கு அவ செத்தா. சூப்பர்மா, இப்பதாம்மா நீ அம்மான்னு நிரூபிக்கிற.
என்ன மேடம் இப்படி தூங்குறாங்க? எப்போவும் நான் ஜாகிங் போக முன்னாடி எந்திரிச்சிருவா, இன்னைக்கு நான் ஜாகிங்கே போயிட்டு வந்துட்டேன், இன்னும் நல்லா தூங்குறா. சரி தூங்கட்டும், எப்போவும் எனக்கு முன்னாடி எந்திரிச்சிருவா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நல்லா தூங்கட்டும். தூக்கம் ரொம்ப முக்கியம்ல. நாம் போய் குளிச்சுட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே அவ முழிச்சிருவா. தூக்கத்தில் கூட அழகாக தூங்குறா, அழகி. சரி குளிச்சுட்டு வருவோம்.
லூசு, எப்படி கொரட்டை விட்டு தூங்குது. எப்போ எஞ்சிருவா, இன்னைக்கு நான் இப்படி தூங்குறா, அப்படி என்ன டயர்டுன்னு தெரியலையே. சரி தூங்கட்டும், நம்ம போய் டீ எடுத்துட்டு வந்து எழுப்புவோம். மேடம் தான் டெய்லி டீ போடுறாங்களே, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம போட்டு வருவோம்.
டைம் என்னாச்சு? ஐயோ, டைம் செவன் தேர்ட்டி ஆக போகுது. இவர் ஜாக்கிங்கே போயிட்டு வந்திருப்பாரே, ஆளு காணோம். ஏங்க ஏங்க?
வந்து விட்டேன், சொல்லுங்க.
ஐயோ என்னங்க அது, நீங்களே டீ போட்டீங்களா?
ஆமானு, நீ நல்லா டயர்டாக தூங்கிட்டு இருந்தேன், அதான் நானே போட்டேன்.
ஏங்க என்னை எழுப்பிருக்கலாம்ல, நான் போட்டுட்டு வந்திருப்பேன்ல, உங்களுக்கு ஏன் சிரமம்?
இது நல்ல கதையாக இருக்கே, எல்லா நாளும் நீ தானே போடுற, இன்னைக்கு ஒரு நாள் நான் ட்ரை பண்ணலான்னு போட்டேன். நான் கொஞ்சம் சுமாராக தான் டீ போடுவேன், இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாரு. குடி அனு, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ போங்க, நான் குடிக்க மாட்டேன்.
ஏன்?
நீங்கள் தான் எழுப்பலல்ல.
அட லூசு, நீ தூங்கிட்டு இருந்ததா எழுப்பல, மற்ற நேரம்லாம் உன்னை எழுப்பியிருக்கல. பாவம் டயர்டாக தூங்கிட்டு இருந்த, அதுலேயும் நல்லா கொரட்டை விட்டு வேற தூங்கிட்டு இருந்த.
ஆ குரட்டு விட்டனா நானா?
இல்லை, பக்கத்து வீட்டு ஆளு.
ஆ போங்க.
நல்லா ஆன்னு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தேன். சரி பாவம் ரொம்ப டயர்டாக இருக்கா போலன்னா உன்னை எழுப்பல.
ம் சரி இருங்க, நீங்கள் போட்ட டீயை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். டீ நல்லா இருக்கு, ஆனால் சீனி கொஞ்சம் அதிகம்.
ஓஹோ
பால்லாம் கரெக்டாக ஊற்றிருக்கீங்க, நல்லா கரெக்டாக கொதிச்சிருக்கு, நல்லா கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் சீனி மட்டும்தான் அதிகம்.
சரிங்க மேடம், அடுத்த தடவை கரெக்டாக போட்டு வரேன்.
ஆ ஓகே பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் தானே, நெக்ஸ்ட் டைம்லேருந்து அதுவே வந்துடும்.
ஓஹோ அது சரி. <laughs>
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்த வாசம் பிறந்ததோ. வேர்வை துளிகளும் தீர்த்தும் போல என் மேலே படுகையில் பாவம் அழிதோ. இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே.
ரிமோட்டு போன மாதம் தானே வாங்கினோம், அதுக்குள்ளே என்ன? ச்சே, நல்லாவே ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏம்மா இந்த ரிமோட் நல்லாவே ஒர்க் ஆக மாட்டேங்குதுமா. ஒரு மாதம் முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்கா?
அப்படியாப்பா, நான் யூஸ் பண்ணுறப்ப நல்லா தானே இருக்கு, ஒன்றும் தெரியலையே.
சரி, பேட்ரிட்டு ஏதோ பிரச்சனை என்னமோ, மாற்றி பார்க்குறேம்மா.
சரில, உன் பொண்டாட்டிங்க
தெரியலம்மா, அவ அவ எங்கேயாவது இருப்பா.
என்ன இன்னும் எந்திக்கலையா என்ன?
பொண்ணு இன்னும் எந்திக்கல, அதை சொன்னேன்னா அம்மா டென்ஷன் ஆயிடுவாங்க. பேசான்ட்டு வேற ஏதாவது சொல்லிட வேண்டிதான்.
என்னல முழிக்க?
இல்லைம்மா, எங்கே வெளியில் போகிறேன்னா வெளியில் போயிருப்பா, வந்துருவா.
ஏங்க கொஞ்சம் நவருங்க, உட்காருவோம். என்னங்க இப்படி பார்க்குறீங்க? ஆ, கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கப்பா, என்னன்னு தெரில, ரெண்டு நாளாக ஒரே எரிச்சலாக இருக்கு.
ரொம்ப எரிச்சலா இருக்கோமா?
ஆமா அத்தை, என்னன்னு தெரில, ரெண்டு நாளாக ரொம்ப எரிச்சலாக இருக்கு.
அதான் சீக்கிரமா எந்திக்கணுமா. சீக்கிரமா எந்திரிச்சா கண்ணு எரிச்சலா இருக்காது.
அப்படியா அத்தை? அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பக்கம் லைட்டாக இடுப்பு பக்கத்தில் காலும் ஒரு மாதிரி பிடிக்குது.
ஆ, இந்த பக்கம் அப்படியே அந்த லெஃப்ட் சைடு அப்படியே ஒரு மாதிரி நெடு நெடு பிடிக்குமே.
ஆ ஆமா அத்தை.
அதாம்மா வெள்ளன்னு எந்திக்கணும். அதானே, அது எங்க உனக்கு தெரிய போகுது? நீ பத்து மணிக்கு தானே பப்பரப்பான்னு வாயை பொழந்துக்கிட்டு வருவ. அறிவும் இல்லை, காலைல பத்து மணிக்கு தானே எந்திக்கிற, அதான் அப்படி இருக்கு.
ஆ அப்படியா அத்தை? ஆ ஒருவேளை இருக்குமா?
வேற ஒருத்தினா மான ரோசம் இருக்கும், இதுக்குதான் மான ரோசம் இல்லையே. சொல்றதெல்லாம் அப்படியே ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகுது. மானங்கெட்டவா, இவகிட்ட பேசி நமக்கு நேரம் தான் போகும். போய் வேலையை பார்ப்போம். சீ சீ,
பாங்க பாங்க பாங்க. ஏய் பொண்ணு, எங்க அம்மா டென்ஷன்ல இருக்கு. எங்க அம்மா பேசுறது உனக்கு புரியலையா? இவ்வளோ பேசுது, சிரிச்சுக்கிட்டு இருக்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க? கோவம் வரத்தான் செய்து, அதை காட்டவா முடியும்? உங்க அம்மா காலில் நான் எந்திக்கிறத குத்தி குத்தி காட்டுதே. இப்படி மூஞ்சி சிரிச்சா மாதிரி வச்சுக்க வேண்டியதான், வேற என்ன பண்ண? நான் உலகமே அழிஞ்சாலும் பத்து மணிக்கு தாங்க எந்திக்கிறேன். உங்க அம்மா டெய்லியும் திட்டுது, என்ன பண்ண சொல்லுங்க? நான் சொன்னாலும் உங்க அம்மா கேட்க மாட்டேங்குது, நான் என்னங்க பண்ண? இன்னொரு விஷயம், ரொம்ப கத்துனா ஹார்ட் அட்டாக் வருமா, அதான் உங்க அம்மா கத்தட்டுன்னு விட்டுட்டேன். என்ன பொண்ணு இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்லையா? என்ன பேச்சு இது? என்னங்க உங்க அம்மா பண்றது மட்டும் உங்களுக்கு தெரியலையா? போய் சொல்லாம சொல்லுங்க. ஆமாடி, அதுக்குன்னு அவங்க பெரியவங்க, வயசாயிட்டு அப்படிதான் இருப்பாங்க. வயசானா சாப்பிட்டு சும்மா உட்காந்துருக்கணும், இப்படியா நான் என்னன்னு உயிரை வாங்குவாங்க? உன்கிட்ட பேச முடியாது பொண்ணு. அப்போ பேசாதீங்க.
எவ்வளோ வேலை இருக்கு. சீ, இன்னைக்கு இவ்வளோ வேலை எவனாதான் நம்ம முடிக்க முடியும். சொல்கிற ரெண்டு வேலை தான் சொல்லுவேன், அதையாவது ஒழுங்கா செய்கிறாளான்னு பார்ப்போம். ஏட்டி இந்தாடி,
என்னத்தா?
பாத்திரம்லாம் விளக்கிருட்டி,
ஆ ஆ சரி சரி.
ஒற்றையெல்லாம் அடி, கிச்சன் ஃபுல்லாக ஒற்றையா இருக்கு, அடிச்சு முடிச்சிரு.
என்னது ஓட்ட வடையா?
தின்னி மோடத்தி ஓட்ட வடை இல்லட்டி ஒற்றை ஒற்றையெல்லாம் அடிச்சிரு.
ஒற்றையா? ஆ சரி சரி.
வாயை உடச்சிருவண்டி.
போடி, கெட்டு போயிருவேடி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
என்ன சவுண்டு இது? மரகதக்கா எல்லாரும் சவுண்டு மாதிரி கேட்குது, லட்சுமி அக்கா சவுண்டும் கேட்குது. ஏதோ சண்டையா? ஆமாம், நாலு முடி குரலும் கேட்குது. ஏங்க என்ன பொண்ணு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் இன்னும் உன் மேலே கோவத்தில் தான் இருக்கேன். ஏங்க கோவத்திலே இருங்க, நான் ஒன்றும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல.
உங்க அம்மா ஏதாவது சொன்னா ஊ ஊன்னு மட்டும் சொல்லுங்க, சரியா? வெளியில ஏதோ பிரச்சனை நினைக்கேன், போயிட்டு வந்துடுறேன். பொண்ணு போகாத போகாத, எங்க அம்மா திட்டும், போகாத பொண்ணே. ஏய் ஐயோ, இவ வேற போயிட்டா. எங்க அம்மாட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சொல்றது கேக்குதாடி? மணக்க மணக்க இட்லி இருக்கே, அமுக்கிட்டு தூங்கிறாத, உட்காந்து வேலையை பாரு.
ஆ ஆ சரி சரி.
நான் மாவு அரைக்க போறேன். என்ன கேக்குதாடி?
ஆ ஆ.
காலையில் எந்திரிச்சு அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சாதானே மாவு வரும். இப்படி பத்து மணிக்கு பப்பரப்பேன்னு பல்ல பழந்துக்கிட்டு எந்திரிச்சேன்னா எப்படி மாவு வரும்? இங்கே மட்டும் பரப்பாளுங்க. வேலை செய்யணும்னா உடம்பெல்லாம் வலிக்கி. என்ன வளப்போ சீ. இந்தாடி, எல்லா வேலையும் க்ளீனாக இருக்கணும்.
ஆ ஆ ச- சரி சரி.
ஒரு வேலை கூட மிச்சம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரி சரி.
என்ன சரி ரொம்ப பலமாக வருது, சவுண்டோட வித்தியாசமா இருக்கு. என்ன செய்தா போய் பார்ப்போம்.
எல்லா வேலையும் ஒழுங்கா பார்க்கணும்டி.
ஆ ஆ சரி சரி.
அட மூதேவி, எங்களாவா?
ஆ, அம்மா அ- அவ அவ
எங்களாவா? ஏ அம்மா, என் ஜீவனை வாங்கிறதுக்குனே வந்திருக்காமா.
அம்மா, அவ அப்பயே வெளியில போயிட்டாம்மா. இவ்வளோ நேரம் நான் தான் சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தேன். வெளியில ஏதோ சண்டை நடக்குன்னு போயிட்டாம்மா.
கருமா கருமா, இந்த வீடு விளங்குமா ஆண்டவா.
நாசமா போறவன். சின்ன பொண்ணு இவ்வளோ லேட்டாக வர, அரை மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கான். ச்சே, நானே மிஸ் பண்ணிட்டேன். இப்பந்தான் வரேன்.
மக்களே, நம்ம நாலு முடிக்கும் அவன் நாத்தனாருக்கும் நடக்கிற ஃபைட்டு செம ஃபன்னாக இருக்க போகுது. நாளைக்கு எபிசோடை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி எபிசோடு பார்க்கலனா தயவு செய்து போய் பார்த்துருங்க, செம்ம ஃபன்னாக இருக்கும். kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். ஏ எல்லாரும் வாங்க வாங்க, படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. <laughs>